எல்லோருக்கும் நமஸ்காரம். தெய்வம் அவர்களை நுணுகி நுணுகி எண்ணி பார்க்க வேண்டும் அப்படிங்கிற தலைப்பில் இன்று நாம் பார்க்க இருப்பது பணம் சம்பாதிப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி தெய்வம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அவர்களுடைய சரீரத்தில் அவங்க எப்படி வாழ்ந்ததாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கோம். நம்ம எல்லாருக்குமே பணம் சம்பாதிக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. வாய் மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், பணம்லாம் முக்கியம் இல்லை, குணம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லும். பணம் என்ன இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், இதெல்லாம் சும்மா வாயளவில் பேசுகிறது. ஆனால் காலையில் எந்திரிச்சோன்னே எல்லாம் பணம் சம்பாதிக்க தான் போவோம். அப்போ நமக்கு நல்லா தெரியும், பணம்ங்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பதாக இருக்குது. நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுக்கு பணம் வேணும். அப்போ அதை ஈட்டுறதுக்கான திறமை நம்மக்கிட்ட இருக்கணும். நம்ம வந்து ரெண்டு வகையில் அந்த பணத்தை ஈட்ட முடியும். ஒன்று, ஒரு இடத்துல வேலைக்கு போய் சம்பளமாக வாங்கி பணம் ஈட்ட முடியும். அல்லது நாம் ஒரு தொழில் செஞ்சு அந்த தொழிலில் வருமானம் பார்த்து அதன் மூலமாக நாம் பணம் ஈட்ட முடியும். இது ரெண்டு வழி தான் இருக்குது உலகத்தில். இப்போ முதல்ல நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு போய் பணம் சம்பாதிக்கிறது, சம்பளம் வாங்கி நம்ம எப்படி கையாளுறது, தெய்வம் எப்படி கையாண்டாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க இருக்கோம். இப்போ வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதுல ரெண்டு வகை இருக்குது. ஒன்று, ஒருத்தர் நல்லா படிச்சிருப்பார், படிச்சுட்டு அதுக்கு தகுந்த வேலைக்கு போவார். அப்போ அதை பற்றி கவலையே கிடையாது. ஏன் அப்படின்னா அவர் படித்தார், அவருக்கு தகுந்த உத்தியோகத்துக்கு போக போகிறாரு, அதற்கு தகுந்த சம்பளம் அவருக்கு கிடைக்க போகுது. இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, இப்போ நம்மளை மாதிரி இருக்கிறாங்கன்னா நம்ம ஒரு பள்ளி படிப்பு தான் முடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஒரு பெரிய வேலை கிடைக்காது. அப்போ நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு போக வேண்டியதாக இருக்குது. அப்போ நம்ம ஏதோ ஒரு அடிப்படையான சம்பளத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது. நம்ம எந்த வேலைக்கு போனாலும் இந்த வேலை என்னுடையது, இதற்கு நான் முதலாளியாக இருந்தேன்னா நான் எப்படி என்னை அர்ப்பணித்து இந்த வேலையை செய்வனோ அது மாதிரி நீ அர்ப்பணித்து உன்னுடைய வேலையை செய்ய வேண்டும்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இதை தெய்வம் அவங்களுடைய வாழ்க்கையில் எப்படி குறிப்பிட்டு காட்டுறாங்க அப்படின்னா, தெய்வம் அவர்கள் சிறு வயதில் கூலி வேலைக்கெல்லாம் வயல் வேலைக்கெல்லாம் போகும்பொழுது நாம் எப்போதுமே இந்த வேலைக்கு நாம் கூலிக்காக வந்திருக்கிறோம், கூலிக்கு இந்த வேலையை செய்கிறோம், அந்த அளவுக்கு தான் செய்யணும்னு நாம் என்றுமே நினச்சதில்லை. நம்ம எந்த வேலைக்கு போனாலும் இந்த வயல் என்னுடையது, இந்த வேலைக்கான முதலாளி நான் அப்படின்னு நினச்சி தான் நான் அந்த வேலையை ரொம்ப ஆர்வ சித்தமாக செஞ்சேன். அந்த ஒரு பழக்கம் நான் சொந்த தொழில் ஒன்று ஆரம்பிக்கும் பொழுதும் எனக்கு உதவியது. என்னுடைய குருபிரானை சந்தித்த பொழுதும் இவர்கள் என்னுடையது என்று என்னை ஆக்கியதுங்கிறாங்க. அப்போ பாருங்க, நம்ம வேலைக்கு போகிறோம்னா ஏனோ தானோன்னு வேலை செய்யக்கூடாது. நம்ம பத்தாயிரம் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம்னா, ஒரு துணி கடைக்கு வேலைக்கு போகிறோம், ஒரு மொபைல் கடைக்கு வேலைக்கு போகிறோம், ஒரு நகை கடைக்கு வேலைக்கு போகிறோம், ஒரு ஏதோ ஒரு கடைக்கு வேலைக்கு போகிறோம். எங்கே வேலைக்கு போனாலும் இந்த கடை என்னுடையதாக இருந்தால் நான் எப்படி இதில் கவனமாக இருப்பேன், எப்படி அக்கறையாக இருப்பேன், இந்த கடைக்கு முதலாளி நான்னா நான் எப்படி வர்ற கஸ்டமர்கிட்ட எப்படி நான் பேசுவேன், அப்படி நீ பேசுங்கிறாங்க. அப்படி நீ உன்னுடைய ஆர்வத்தை காட்டுங்கிறாங்க.
இப்போ அந்த படிச்சுட்டு வேலைக்கு போகிறாரு பாருங்க, அவர் ஒரே ரூட்டு தான். ஒரு கம்பெனியில் இருப்பார், அடுத்த கம்பெனிக்கு போவார், சம்பளம் அதிக கிடைக்க கிடைக்க அவர் ப்ரொமோஷன் ஆகி போயிட்டே இருப்பார். அவரை பற்றி நம்ம கவலை இல்லை. இப்போ சாதாரணமாக ஒருத்தர் ஒரு மொபைல் கடைக்கு வேலைக்கு போகிறாரு அல்லது ஒரு துணி கடைக்கு வேலைக்கு போகிறாருன்னு வச்சுக்கோம். அதிகபட்ச பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மொபைல் கடைக்கு வேலைக்கு சேர்றது, அப்புறம் பன்னெண்டாயிரம் கொடுக்குறாங்கன்ட்டு அப்படியே அங்கேருந்து மாதிரி துணி கடைக்கு போகிறது, அப்புறம் பதிமூணாயிரம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே ஒரு ஹோட்டலுக்கு போகிறது, பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்கன்னு அங்கேருந்து அப்படியே ஒரு நகை கடைக்கு போகிறது. இந்த மாதிரி கொலாப்ரேஷனாக ஒரு வேலைக்கு போனோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை தரம் கடைசி வரைக்கும் சம்பளத்திலே முடிஞ்சு போயிடும். நம்ம பண்ண வேண்டியது என்ன? நம்ம இப்போ ஒரு துணி கடைக்கு வேலைக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம கவனிக்கணும், இந்த முதலாளி எதெல்லாம் சரியாக செய்கிறாரு, இந்த முதலாளி எதெல்லாம் தப்பாக செய்கிறாரு, நம்ம முதலாளியாக இருந்தோம்னா இந்த கடையில் என்னென்னலாம் பண்ணுவோம் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். கவனித்து நம்மளை முழுமையாக அர்ப்பணித்து ஒரே வேலையாக செய்யணும். அந்த கடையிலேருந்து நம்ம வெளியே வரும்பொழுது நம்ம ஒரு துணிக்கடை வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளோடு தான் வரணும். சிறு வயதில் ஒருத்தர் பத்தாவது லீவில், நான் பத்தாவது லீவில் அங்கே புதுக்கோட்டை போனப்போ ஒரு கடையில் காஜா எடுத்துக்கிட்டு இருந்தார். நானும் அவர் கூட உட்காந்து காஜா எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ சமீபத்தில் போகிறேன், அதே இடத்துல உட்காந்து காஜா எடுத்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ என்ன, வாழ்க்கையை கவனிக்கலை. ஒரு இடத்துல வேலைக்கு போனால் அடுத்தடுத்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை நம்ம பார்க்கவே இல்லை. காஜா எடுத்தோம், அடுத்து பட்டன் கட்டுறோம், அடுத்து என்ன பண்ணுறோம், மிஷினில் உட்காந்து கையை ஜாயின் பண்ணுறோம், அதுக்கடுத்து ஒரு சட்டை தைக்க பழகுறோம், அதுக்கடுத்து கட்டிங் பழகுறோம், அதுக்கடுத்து ஒரு டெய்லர் கடை போடுறோம். அதுதானே முன்னேற்றம். அப்போ எப்படி இருக்கணும்? அடுத்தடுத்து ஒரு முன்னேற்றத்தை நம்ம பார்க்கணும். நம்ம வேலை பார்த்தா கூட நம்ம போனோம்னா அந்த முதலாளிக்கு பெரும் இழப்பாக இருக்கணும். அப்படிப்பட்ட வேலையாளாக நம்ம இருக்கணும். நம்ம அந்த கடையிலேருந்து நின்றுட்டோம்னா நம்ம இருந்த இடத்தை இன்னொரு ஆளை கொண்டு அந்த முதலாளியால் நிரப்பவே முடியக்கூடாது. அப்படிப்பட்ட வேலையாளாக நம்ம இருக்கணும். அந்த முதலாளி தினந்தோறும் நினைக்கணும், ச்சே இப்படி ஒரு பையன் இருந்தான்ப்பா, எப்படி வேலை பார்ப்பான், இன்னைக்கு இல்லை, நமக்கு அவன் போனது ஒரு பெரிய இழப்பாக இருக்குது, அப்படி சொல்வது போல இருக்கணும். அப்போ தான் நம்ம வேலை பார்க்குற இடத்துல ஜெயிச்சிருக்கோம்னு அர்த்தம். இவன் நின்னா போதும் வேலையை விட்டுன்னு ஒரு முதலாளி நினச்சிட்டாருன்னா அந்த முதலாளிக்கு ஒன்றும் இழப்பு கிடையாது, அவர் இன்னொரு ஆளை வச்சுக்குவார், இவன் வாழ்க்கை தான் மோசமாக போக போகுதுன்னு அர்த்தம். அப்போ வேலைக்கு போகிறவங்களுக்கு தெய்வம் என்ன கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னா, சுறுசுறுப்பாக இருக்கணும், இந்த வேலை என்னுடையதுன்னு நினைக்கணும், இந்த கடை என்னுடையதுன்னு நினைக்கணும், இந்த கடைக்கு நான் முதலாளியாக இருந்தால் நான் எப்படி என்னை அர்ப்பணிப்பேனோ அந்த மாதிரி அர்ப்பணிக்கணும்னு நினைக்கணும், தவறாக பணத்தை கையாடுறதுக்கான எண்ணம் வரக்கூடாது. இப்படி ரொம்ப நேர்மையாக ஒழுக்கமாக அந்த கடையை என்னதுன்னு நினச்சி செஞ்சினா நாளைக்கு உனக்குன்னு ஒரு தொழில் ஏற்படும் பொழுதும் நீ அதே போல் உன்னுடையதுன்னு நினச்சி செய்வ, அப்போ நீ ஜெயிப்பேங்கிறாங்க. அப்போ வேலை பார்க்குறதுக்கு தெய்வம் சொல்லி கொடுத்துட்டாங்க, எப்படியெல்லாம் பண்ணினா உன்கிட்ட பணம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கடுத்து தொழில்.
இப்போ நம்ம மக்களாக இருக்கட்டும் அல்லது யாராக இருக்கட்டும், எல்லா மனிதனுமே அவனுடைய அடையாளம் எப்போ காணப்படுதுன்னா அவன் ஒரு தொழில் தொடங்கும் போது தான். எத்தனை லட்சம் நீங்கள் சம்பளமாக பெற்றுக்கொண்டாலும் அது இன்னொருத்தருடைய திட்டமிடலுக்கும் இன்னொருத்தருடைய ஐடியாவுக்கும் இன்னொருத்தருடைய அறிவுக்கும் கீழே நீங்கள் கட்டுப்பட்டு ஒரு கருவியாக தான் வேலை செய்கிறீங்க. தெய்வம் தானே வேதத்தில் குறிப்பிடுவாங்க, நீ உத்தியோகம் என்கிற பெயரில் இறைவன் உனக்கு இனாமாக கொடுத்த வயதையும் மூச்சையும் கொண்டு போய் இன்னொருவனுக்கு அடமானம் வைத்து விடுகிறாய்ன்னு குறிப்பிடுறாங்க. இதே சொந்த தொழிலுங்கிறது நம்முடைய திறமை என்ன அப்படிங்கிறத நமக்கு நாமே அடையாளப்படுத்தி கொள்வது. இப்போ நம்ம ஒரு சொந்த தொழில் ஒன்று தொடங்குறோம், அதை நம்ம எப்படி சிறப்பாக செய்கிறோங்கிறத வச்சு தான் நம்ம யாருங்கிறத கணக்கிடப்படுது. இப்போ நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும், வாழ்க்கையில் ஒரு தடவையாவது ஒரு தொழில் தொடங்கி பார்க்கணும். நம்ம எந்த ஃபீல்டில் இருக்கோமோ அது சம்பந்தமான தொழில் தொடங்கி ஆகணும். நமக்கு என்ன தெரியுமோ, எனக்கு டிரைவர் தெரியுமா, நான் ஒரு டாக்ஸி வாங்கி ஓட்டி பார்க்கணும். எனக்கு எலக்ட்ரீஷியன் பற்றி தெரியுமா, எலக்ட்ரிக்கல் வேலை, நான் ஒரு எலக்ட்ரிக்கல் கடை வச்சு பார்க்கணும். அல்லது நான் எலக்ட்ரிக்கல் வேலை பார்த்து பார்க்கணும். இல்லை நான் என்ன வேலை செஞ்சாலும் சரி, நான் ஒரு தொழில் தொடங்கி பார்க்கணும். அந்த தொழிலை நான் செய்யணும். அப்போ தான் நான் யாருங்கிறது தெரியும். இப்போ தெய்வம் என்ன பண்ணாங்க, காசுக்காரன்பாளையம் வந்தாங்க. எப்படி வியாபாரம் பண்ணேன்னு சொல்கிறாங்க. இரவு பகல் தூங்கினதாக அவங்களுக்கு ஞாபகமே இல்லைங்கிறாங்க. அப்படி ஒரு அர்ப்பணிப்பு. ஒரே வருடத்தில் இவ்வளோ பெரிய செல்வந்தராக மாறினேங்கிறாங்க. ஒரே வருஷம்தான். அப்போ எப்படி இரவு பகல் பார்க்காம வேலை பார்த்துருப்பாங்க? சும்மா ஏனோ தானோன்னு வேலை பார்க்கல. அதாவது திங்கக்கிழமை ஒரு ஊரில் சந்தை, செவ்வாய்க்கிழமை ஒரு ஊரில், புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, ஏழு நாள்லையும் ஏழு ஊரில் சந்தை போடுவாங்க. ஏழு சந்தைக்கு தெய்வம் போவாங்களாம். ஏழு சந்தையிலையும் போய் கடை போடுறது, நெல் மண்டி வியாபாரம், குமிச்சு வைக்கிறது, நெல்லை அளந்து வியாபாரத்தை பண்ணுறது, சிரித்த முகமாக அப்படி பண்ணுவாங்களாம். தெய்வம் சொல்லுவாங்களே, சினத்தினே மகிழ்ச்சி ரூபமாக தான் வெளிப்படுத்துவாங்களாம். யார் எவ்வளோ கஸ்டமர் எப்படி பண்ணாலும் சிரிச்சுக்கிட்டே வெளிப்படுத்தி, ஆனால் வியாபாரத்தில் கண்ணுங்கருத்துமாக வியாபாரம் பண்ணோங்கிறாங்க. நாளுக்கு நாள் பணம் பெருகி ஏறிட்டுங்கிறாங்க. ஏன்? அவங்க அப்படி உழைச்சாங்க, அப்படி திட்டமிட்டாங்க, அப்படி செல்வம் சேர்த்தாங்க. அது மாதிரி தானே நம்மளையும் சொல்லியிருக்காங்க. பணம் சம்பாதிக்கிறதுனா என்ன பண்ணணும்? நம்ம ஒரு தொழில் பண்ணணும் முதல்ல. அதே மாதிரி தெய்வம் வந்து அவங்க சரிதம் மூலமாக இன்னொன்று செஞ்சு காட்டியிருக்காங்க. என்ன அப்படின்னா, தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்கணும். ஒரு தொழில் தொடங்கணும், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தொழில் ஆரம்பித்தோம், இன்றைக்கு வரைக்கும் அதே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது எந்த வித முன்னேற்றமுமே இல்லைன்னு அர்த்தம். ஏதோ ஒரு முன்னேற்றம் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ தெய்வம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு காசுக்காரன் பாளையத்தில் கடை போடுறாங்க. அதன் பிறகு சந்தைகள் எல்லாம் போய் வாரம் ஏழு நாளும் ஏழு சந்தையில் போய் கடை போடுறாங்க. சரியா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, காசுக்காரன் பாளையத்தில் ஒரு கடை ஒன்று வாங்குறாங்க, நெல் மண்டி. அங்கே தான் நெல் மூட்டைகளெல்லாம் கொண்டு வந்து அடுக்கி வச்சுட்டு அங்கேருந்து சந்தை சந்தைக்கு போய் கடை போடுறது. அப்போ நெல் மண்டி கடையாக ஒன்று பிடிச்சி சொந்தமாக வாங்கி அந்த கடை வாங்கினாங்க. அது ஒரு முன்னேற்றம். அதுக்கடுத்த முன்னேற்றம் என்ன, அங்கே அக்கம் பக்கத்தில் நெல் கொள்முதல் பண்ணாமல் மொத்த கடையில் போய், எங்கே ஈரோட்டில் போய் அங்கே போய் நெல் மொத்தமாக கொள்முதல் பண்ணிட்டு வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. அது அடுத்த வளர்ச்சி. அதற்கடுத்து தெய்வம் என்ன சொல்கிறாங்க, அடுத்த பத்து நாளில் நாம் வந்து பெரியாருடைய அப்பா வெங்கடப்ப நாயக்கரோடு சேர்ந்து ரங்கூனுக்கு பயணமாக இருந்தோம் கப்பலில், மொத்தமாக நெல் கொள்முதல் பண்ணிட்டு வர்றதுக்கு. அதற்குள்ளே தான் நாம் எம் குருபிரானை சந்தித்தோங்கிறாங்க. அடுத்த தெய்வம் என்ன இப்போ ஐடியாவில் இருந்தாங்க, ரெங்கூனுக்கு ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கிளம்புறதாக இருந்தாங்க நெல் வாங்குறதுக்கு. அப்போ எவ்வளோ ஒரு டெவலப்மெண்ட்டு காட்டியிருக்காங்க ஒரு வருஷத்துக்குள்ளே, எவ்வளோ ஒரு டெவலப்மெண்ட்டு. அப்போ இதை நம்ம அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கணும். நம்மளும் ஒரு தொழில் பண்ணோம்னா சின்ன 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 முன்னேற்றங்கள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதில் ஏதோ ஒன்றும் ஒரு கடையை வச்சுருக்கோம், இல்லை ஏதோ ஒரு தொழில் பண்ணுறோம், காலையில் போகிறோம் நைட்டு வர்றோம், காலையில் போகிறோம் நைட்டு வர்றோம்னு இப்படி வாழ்கிறது இல்லை. நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் அதில் ஒரு முன்னேற்றம் தெரியணும் அப்படின்னு தெய்வம் சொல்கிறாங்க. அதற்கடுத்து தொழிலில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான தன்மை என்னென்னா நாணயம். இப்போ நம்ம ஒரு பார்ட்டிகிட்ட கடன் வாங்குகிறோம் அப்படின்னா அதை சரியான நேரத்தை திருப்பி கட்டணும். இதுவும் தெய்வம் நமக்கு வாழ்ந்து காட்டினது தான். அதாவது மேவழி இளங்கலை கோட்டநந்தர் தாத்தா எழுதுன மகா மகத்துவம் அப்படிங்கிற நூலில் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்னா, தெய்வம் வந்து குருபிரானை சந்திச்சிட்டாங்க, அகிலவலம் போக போகிறோம் குடும்பத்தை விட்டுட்டுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் அதற்கு முன்னாடி என்ன பண்ணாங்களாம், எல்லாருக்கும் போய் தான் யாருக்கிட்டெல்லாம் வியாபாரம் பண்ணாங்களோ, யாருக்கிட்டெல்லாம் வரவு செலவு வச்சுருந்தாங்களோ அவங்க எல்லாருக்கும் தெய்வம் கொடுக்க வேண்டிய பணத்தை எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு வந்தாங்களாம். நான் உங்களுக்கு இவ்வளோ கொடுத்து, ஏன் இதுதான் நாணயம். அவர் என்னை நம்பி பணம் கொடுத்துருக்கார், அவர் என்னை நம்பி நெல் இறக்கியிருக்கார், அவங்களுக்கு கொடுத்துட்டு தானே அகிலவலம் போவேன் அப்படின்னு தெய்வம் கிளம்புனதாக அந்த நூலில் எழுதியிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுல்ல, ஆயுசம்மா, ஆறு மாத கை குழந்தை, அந்த குழந்தைய பார்க்க வர்றவங்கெல்லாம் மொய் வச்சு கொடுத்துருப்பாங்கல்ல, அதெல்லாம் தெய்வம் ஒரு நோட்டில் எழுதி வச்சுருந்தாங்களாம். அந்த மொய் பணத்தை கூட திருப்பி கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்ததாக அந்த நூலில் குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க. என்ன ஒரு நாணயம் பாருங்கள். ஒருத்தர்கிட்ட வாங்குனா அந்த பணத்தை திருப்பி கரெக்டாக கொடுக்கணும்னு நினைக்கணும். இதுதான் தொழிலில் முதல் முதல் படி. ஏன் அப்படின்னா கொடுத்து கொடுத்து வாங்கும் பொழுது அந்த அந்த முதலாளிக்கு நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரும், இந்த பார்ட்டிகிட்ட கொடுத்தோம்னா பணம் கரெக்டாக வரும் நமக்கு, அப்போ எத்தனை லட்சம் வேணாலும் நம்பி கொடுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம யார்கிட்ட வியாபாரம் பண்ணுறோமோ அவங்களே நம்மளை பயங்கரமாக முன்னேற்றி விட்டுருவாங்க. எவ்வளோ பணம் வேணாலும் எவ்வளோ சரக்கு வேணாலும் கொடுத்து. ஆனால் நம்மக்கிட்ட நாணயம் கெட்டு போச்சுன்னா நம்ம தொழிலை நம்மளே சீரழிச்சிக்கிறோம்னு அர்த்தம். அப்போ தெய்வம் இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. சிக்கனமாக இரு, சிரித்த முகமாக இரு, நல்லா உழை, சுறுசுறுப்பாக இரு, நீ கவனி, பணம் இல்லாட்டி ஒன்றும் இல்லை, நல்லா பணம் சம்பாதிக்கிறதுக்கு உனக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குன்னு வேலைக்கு போகிறதுக்கும் சொல்லி கொடுத்துட்டாங்க, தொழில் பண்ணுறதுக்கும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், எல்லாரும் மதிக்க வாழணும், அது போல் கிடையாது. நம்முடைய அடிப்படையான தேவைகள் அளவுக்காவது நம்ம சம்பாதிக்க சம்பாதித்து வைத்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையின் நோக்கமே பணம்னு போயிடக்கூடாது. அது வந்து தெய்வ நீதத்துக்கு புறமானது. தெய்வம் என்ன சொல்கிறாங்க? இந்த உலகத்திலிருந்து அந்த உலகத்திற்கு உன்னை போக விடாமல் எட்டி தீ வைக்கிற பாழானதுங்கிறாங்க. நம்ம மெய்ஞானமே அடைய விடாமல் ஒரு விஷயத்தினால பண்ண முடியும் அப்படின்னா அது பணத்தினால தான் முடியும். சதா சர்வகாலமும் பணம் சேர்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம ஞானம் அடைய முடியாது. அப்போ நமக்கு அடிப்படை தேவைகளுக்காக பணம் வேணும். நமக்குன்னு ஒரு அளவு, நம்ம பெரிய கோடீஸ்வரனாகணுங்கிறது நோக்கம் இல்லை, மெய்வழியில் நமக்கு அந்த நோக்கமே கிடையாது. ஆனால் நம்முடைய தேவைகளுக்கு அளவாக நமக்கு பணம் கண்டிப்பாக வேணும். அப்போ அந்த பணம் எப்படி வரும் நம்மக்கிட்ட? நம்ம என்ன ஒரு தொழில் செய்கிறோமோ, எங்கே வேலைக்கு போகிறோமோ அதை ஒழுங்காக செஞ்சோம்னா பணம் நம்மளை தேடி கண்டிப்பாக வரும். நம்ம பணத்தை தேடி ஓடினோம்னா எக்காலத்துலேயும் பணம் நம்மளை சம்பாதிக்கவே முடியாது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெய்வம் நமக்கு சொல்லி கொடுத்தது, தெரிஞ்சுக்குவோம். நம்ம எல்லாரும் அவரவர்களால் முடிந்த அளவு முயற்சி கொண்டு தெய்வம் அவர்கள் காட்டிய வழியில் பணம் பொருள் தேவையான அளவு ஈட்டி வைத்துக் கொள்வோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.